கடைசில கதையவே முடிச்சுட்டாங்களா? தாவூத் இறுதி அத்தியாயம் கராச்சியில் முடிக்கப்பட்டதா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு மும்பையில் நடந்த குண்டு வெடிப்பிற்கு காரணமாக இருந்த தாவூத் இப்ராஹிம் நிழல் உலகின் தாதாவாக இருந்து வருகிறார். ஆனால் அவர் இந்தியாவில் இருந்து தப்பி ஓடி தற்பொழுது பாகிஸ்தானில் தஞ்சமடைந்துள்ளதாகவும் கராச்சியில் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாகவும் தகவல்கள் வெளியானது. எனினும் இவர் பாகிஸ்தானில் இல்லை என்று பாகிஸ்தான் அரசு தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறது. ஆனால் தாவூத் இப்ராஹிமின் மகள் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரரின் மகனை சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டதாக தகவல்கள் வெளியானது. மும்பையில் நிழல் உலகின் தாதாவாக அறியப்படும் தாவூத் இப்ராஹிம் தி கம்பெனி என்ற பெயரில் சர்வதேச அளவிலான தீவிரவாதம், போதைப்பொருள் கடத்தல், பண பரிவர்த்தனை, கிரிக்கெட் சூதாட்டம் போன்ற பல சட்டவிரோத செயல்களில் இப்ராஹிம் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பல தீவிரவாத அமைப்புகளுக்கு தாவூத் நிதி திரட்டி கொடுப்பதாகவும் எழுந்த குற்றச்சாட்டை அடிப்படையாக வைத்து கடந்த ஆண்டு தேசிய புலனாய்வு ஏஜென்சி தாவூத் இப்ராஹிம் இருக்கும் அவனது கூட்டாளிகளுக்கும் தொடர்புடைய இடங்களில் மும்பையில் ரெய்டு நடத்தியதாகவும் மேலும் அவர்களுக்கு எதிராக வழக்கும் பதிவு செய்யப்பட்டு தீவிரவாதி தாவூத் இப்ராஹிம் குறித்த தகவல்களை தருபவர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சன்மானம் கொடுப்பதாகவும் அறிவிப்புகள் வெளியானது. இப்படி ஐநாவாலும் சர்வதேச தீவிரவாதியாக அறியப்படுகின்ற தாவூத் இப்ராஹிம் இந்தியாவிலிருந்து தப்பி, குறிப்பாக பாஜக மத்தியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு இந்தியாவிலிருந்து வெளியேறி பாகிஸ்தானுக்கு ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தாவூத் இப்ராஹிம் குறித்த பரபரப்பான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. அதாவது பாகிஸ்தானில் கராச்சியில் தங்கியிருக்கும் தாவூத் இப்ராஹிமிற்கு விஷம் கொடுத்து கொலை முயற்சி நடந்ததாகவும் அவரை அங்கிருக்கும் மருத்துவமனையில் அனுமதித்து பாகிஸ்தான் அரசு சிகிச்சை அளித்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானுக்கு தப்பி ஓடிய தாவூத்திற்கு இப்படி ஒரு கொலை மிரட்டல் போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது தேசிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இரண்டு நாட்களாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் தாவூத் சிகிச்சை பெறும் பகுதியில் அவர் மட்டுமே சிகிச்சை பெற்று வருவதாகவும் மருத்துவமனையின் உயர் அதிகாரிகளும் அவரின் குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே தாவூத்தை பார்ப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டு வருவதாகவும் பாகிஸ்தானிலிருந்து பெறப்படும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் தீவிரவாதி தாவூத் இப்ராஹிம் குறித்த தகவல்கள் வெளியில் பரவாமல் இருப்பதற்காக பாகிஸ்தானில் சில மணி நேரம் இணைய சேவை துண்டிக்கப்பட்டது. இதற்கிடையில் தீவிரவாதி தாவூத் இப்ராஹிம் கொல்லப்பட்டு விட்டார் என்ற செய்திகளும் பரவியது. ஆனால் தற்பொழுது தாவூத் இப்ராஹிமின் தி கம்பெனி சர்வதேச செயல்பாடுகளை கவனித்துக் கொள்ளும் நெருங்கிய கூட்டாளியான சோட்டா சகீல் தாவூத் பாய் ஆயிரம் சதவிகிதம் நலமாக உள்ளார். நான் அவரை பார்த்த போதும் நலமாக இருந்தார். கிண்டல் செய்யப்படும் வகையில் இதுபோன்ற வதந்திகள் அடிக்கடி வெளியிடுவதாக தாவூத் கூட்டாளி சகீல் கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியானது. அதோடு இந்திய உளவுத்துறை இந்தியாவிற்கு எதிரான செயல்களில் ஈடுபடுவதற்கு தாவூத்தை பாகிஸ்தான் பயன்படுத்திக் கொள்கிறது என்றும் தெரிவித்துள்ளது. இருந்தாலும் இந்த நிமிடம் வரை தாவூத் பற்றிய செய்திகளை பாகிஸ்தான் மறுத்து வருகிறது என்றாலும் பல தரப்பிலிருந்தும் தாவூத் பாகிஸ்தானின் ஆதரவில்தான் இருந்து வருகிறார் என கூறப்படுகிறது குறிப்பிடத்தக்கது.